எல்லாருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, பெரியவங்க சொல்றாங்க இல்லையா அடிக்கடி, நல்லதே செய் நல்லதே நடக்கும். நல்லது செய்யறதுக்கு கொஞ்சமாவது பணம் வேணும். பணத்தால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியுமா? பணம் இல்லாம கூட நல்லது நினைக்கலாங்க. அது எது? மனம். மனத்தால் பல நல்லதுகள் நினைக்கலாங்க. சரி, எப்படி அப்படி நல்லது நினைக்கலாம்? ஒன்றும் இல்லைங்க, நம்ம ரோட்ல நம்ம கடந்து போற நமக்கு அறிமுகமே இல்லாத அந்த அன்பர்களுக்கு கூட நாம நல்லது நினைக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஒரு அக்கா அல்லது சகோதரி நம்ம ரோட்ல கடந்து போகும்போது ஏத்துல வராங்கன்னா, அவங்க கர்ப்பிணியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகட்டும்னு நம்ம வேண்டிக்கலாம். நம்ம பக்கத்து வீட்லயோ அல்லது தெரிஞ்ச ஒருத்தர் நபரோ எக்ஸாமுக்கு தொடர்ந்து அரசு தேர்வுக்கோ அல்லது ஒரு பிரைவேட்ல ஒரு உயரிய ஜாபுக்கோ ஒருத்தர் ட்ரை பண்றாருன்னா அவருக்கு அந்த ஜாப் கிடைக்க வேண்டிக்கலாம். நம்ம நண்பரோட அப்பா விவசாயமோ வாழையோ போட்டிருந்தாங்கன்னா இந்த வருடம் மழை காத்துனால அந்த பயிர்களுக்கு எதுவும் சேதம் இல்லாமல் நல்லபடியாக அறுவடைக்கு தயாராக நம்ம வேண்டிக்கலாம். நம்ம தெருவிலேயே ஒரு பெட்டி கடை போட்டு ஒரு அக்காவோ ஒரு அண்ணனோ இருப்பாங்க இல்லையா, அந்த பெட்டி கடை பெரிய கடையாக வளர அவங்களுக்காண்டி நம்ம வேண்டிக்கலாம். நம்ம பஸ்ஸில் நம்ம கூட சக பயணியாக ஒருத்தர் வந்துட்டு இருப்பாரு. அவர் ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு அவர் போயிட்டு இருக்கலாம். அந்த காரியம் வெற்றி அடைத்துன்னு சொல்லி அவருக்காண்டி நம்ம வேண்டிக்கலாம். நம்ம சொந்தத்திலேயோ அல்லது பக்கத்து வீட்லேயோ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கல்யாண வயசுல தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம மனசுல கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கலாம். அவங்க நல்லபடியா கூடிய சீக்கிரம் நல்ல வரன் அமைட்டுன்னு சொல்லி அவங்களுக்காக வேண்டிக்கலாம். இப்படி நல்லது நினைக்க எவ்வளவோ இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இந்த நிலையில ஏதாவது இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசைகள் இருந்தாலோ உங்களுக்கும் அந்த நல்லது நினைக்க இந்த இடத்துல உங்களுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கும் நல்ல புத்தாண்டா அமைய, உங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நல்ல புத்தாண்டா அமைய ஆண்டவனை வேண்டிக் கொண்டு, இதுவும் ஒரு ஆன்மீக துளிதாங்க. எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.